அனைவருக்கும் வணக்கம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் மகர ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். நீங்கள் மகர ராசிக்காரராக இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு திருப்பதி ஏழுமலையான் பிடிக்கும் அப்படின்னா திருப்பதி ஏழுமலையானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் அற்புதமான ஒரு மாற்றத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்திற்குமே தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் தொழில் ரீதியாக நீங்கள் மேற்கொள்ளப்படும் பயணங்கள் அனைத்துமே உங்களுக்கு சிறப்பான ஒரு பயணமாக தான் சொல்லப்பட்டிருக்கு. இந்த காலகட்டத்தில் சூரிய பகவான் உங்களுடைய ராசியில் நல்ல ஒரு மாற்றத்தை தரக்கூடியவராக இருக்கார். பழைய பாக்கிகள் வசூல் செய்வதில் சிரமம் உண்டாகும். பெற்றோர் உடல்நல பாதிப்பு உண்டாகலாம். எதிர்பார்த்த இடங்களில் உதவி கிடைக்க தாமதமாகும். சந்திரனுடைய இடப்பெயர்ச்சி உங்களுடைய தொழிலில் ஏற்ற இறக்கமான ஒரு பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கு. வியாபாரத்தில் வில்லங்கம் தோன்றி பின்னர் மறையும். செவ்வாய் 7ஆம் இடத்துல இருக்காரு. ரியல் எஸ்டேட் தொழில் நல்ல ஒரு லாபம் பார்ப்பீங்க. புதிய வீடு கட்டி குடி போகுவீங்க. சகோதரனுடன் பண உதவி செய்யக்கூடியதாக இருக்கு. புதன் 4ஆம் இடத்துல இருக்காரு. நியாயமான விஷயமாக இருந்தாலுமே நண்பர்களிடம் விவாதம் செய்யாதிருப்பது நல்லது. உறவுக்குள் விரிசல் உண்டு. அது மட்டும் இல்லாமல் குரு 6ஆம் இடத்துல இருக்காரு. அரசாங்க உத்தியோகத்தில் விரும்பாத இடத்திற்கு மாறுதல் உண்டாகக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. உங்களுடைய தொழிலில் அதிக முதலீடு செய்ய வேண்டி வரும். சுக்கிரன் 3ஆம் இடத்துல இருக்காரு. அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கு அதிகரிக்கக்கூடியதாக இருக்கு. கலைத்துறையில புதிய ஒரு சாதனைகளை நீங்க படைப்பீங்க. சனி பகவான் 3ஆம் இடத்துல அமர்ந்திருக்காரு. ஆன்மீக பயணம் மேற்கொள்வீங்க. ராகு 3 2ஆம் வீட்டுல இருக்காரு. பங்குச்சந்தை வியாபாரத்துல எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. கையில் தங்குவது உங்களுக்கு கடினமாக இருக்கும். சேமிப்பை அதிகரிக்க சிறப்பாக நீங்க திட்டமிட வேண்டும். கேது 9 8ஆம் இடத்துல இருக்காரு. தெய்வ திருப்பணிகளில் ஈடுபடுவீங்க. புதிய சொத்து வாங்குவதில் முனைப்பு காட்டுவீங்க. வாழ்க்கையில முன்னேற்றத்திற்கான வழி கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். பொதுவாக மகர ராசிக்காரர்களுக்கு இப்போதைக்கு உங்களுக்கு சாதகம் செய்யக்கூடியது சுக்கிரன் மட்டுமே. 3ல உச்சம் பெற்றிருப்பது சிறப்பான ஒரு பலனை தரக்கூடியதாக இருக்கு. இதுவரை உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்துல இருந்து உங்களுடைய ராசியை பார்த்த குரு 6ஆம் இடத்திற்கு மாறுகிறார். 12க்குரிய 6ஆம் இடத்துல மறைவதால சில எதிர்பாராத நன்மைகள் தரக்கூடியதாக இருக்கு. குருவின் ஸ்தானம் பலத்தை விட பார்வை பலத்தால் 2ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி ராகுவின் தீய பணங்கள் உங்களுக்கு கட்டுப்படுத்தக்கூடியதாக இருக்கு. தொழிலில் உங்களுக்கு வளம் முன்னேற்றகரமாக இருக்கு. எதிர்பாராத சில விஷயங்களுக்கு அவமானங்கள் ஏற்பட சூழல் இருக்கும். எதிலுமே ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். வார்த்தைகளை விட்டு கொடுக்க வேண்டாம். அது மட்டும் இல்லாமல் சபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் நீச்சம் அடைந்து உங்களுக்கு கவனத்தில் கொள்ளக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. சனி பகவான் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தரக்கூடியவராக இருக்கார். பரிகாரமாக சனிக்கிழமை வெள்ளிக்கிழமை நாட்களில் அருகில் இருக்கக்கூடிய புற்று மாரியம்மன் கோவிலுக்கு சென்று வணங்கி வருவது ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த காலகட்டம் உங்களுக்கு அற்புதமான ஒரு மாற்றத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. பொதுவாக மகர ராசியில் உத்திராடம் 2, 3 பாதங்கள், திருவோணம் அவிட்டம் 1, 2 பாதங்களாக இருக்குது. கிரகநிலை அப்படின்னு பார்த்தா தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் சனி ராகு, தைரிய வீரியஸ்தானத்தில் சுக்கிரன், சுகஸ்தானத்தில் புதன், பஞ்சமஸ்தானத்தில் சூரியன், ரண ருண ரேகஸ்தானத்தில் குரு, கலஸ்தரஸ்தானத்தில் செவ்வாய், அஷ்டமஸ்தானத்தில் கேது, லாபஸ்தானத்தில் சந்திரன் என கிரகங்கள் இருப்பதால் இந்த காலகட்டம் உங்களுடைய மனதில் இருந்த கவலை நீங்கி தைரியம் உண்டாகும். எதிலுமே லாபத்தை பார்க்க முடியும். தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்ப்பதை விட கூடுதல் லாபம் கிடைக்க பெறுவீங்க. வாடிக்கையாளர்களை தேடி வருவீங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வேலை பளு குறைந்து மகிழ்ச்சி காணக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. அலுவலகத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் அகலக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. உங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். மகிழ்ச்சியான ஒரு சூழ்நிலை காணப்படலாம். கணவன் மனைவிக்கு இடையே நெருக்கம் அதிகரிக்கக்கூடியதாக இருக்கு. குழந்தைகளுடைய எதிர்காலம் நலனில் அக்கறை காட்டுவீங்க. நண்பர்கள் உறவினர்கள் மூலம் உங்களுடைய தேவைகள் உதவியாக இருக்கக்கூடியதாக இருக்கு. பெண்கள் சாமர்த்தியமான பேச்சின் மூலம் காரிய வெற்றி காண்பாங்க. கலைத்துறையில் நீண்ட நாட்களாக இழுப்பறியாக இருந்த வேலைகளை செய்து முடிப்பீங்க. அரசியல் துறையில் ஆலோசனையில் ஈடுபடுவீங்க. அது மட்டும் இல்லாமல் மாணவர்களுக்கு கல்வியில் எதிர்பார்த்த வெற்றி கிடைக்கக்கூடியதாக இருக்குது. எதிலுமே முன்னேற்றம் உண்டாகக்கூடியதாக இருக்குது. உத்திராடம் 2, 3, 4 பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் அனுகூலமான செய்திகள் தேடி வரும். நீண்ட தூர பயணங்களில் இருந்த சுணக்க நிலை மாறும். வழக்குகளில் வெற்றி கிடைக்கும். பெண்களால் பெருமை சேரும். உங்கள் விடாமுயற்சிக்கு வெற்றியை குவிப்பீங்க. அலுவலகத்தில் கௌரவமும் செல்வாக்கும் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சிறப்பான ஒரு மாற்றத்தை தரக்கூடியதாக இருக்குது. உறவினர்களை அனுசரித்து சென்றால் அவர்களின் உதவிகள் கேட்காமல் உங்களுக்கு கிடைக்கும். ஆடம்பர செலவுகளை குறைத்தால் பொருளாதார சிக்கல்களில் இருந்து மீளலாம். மாணவர்கள் தங்களுடைய கல்வியில முழு கவனம் செலுத்தினால் மட்டுமே அதிக மதிப்பெண்கள் பெற இயலும். வேலையில சிரத்தையும் கடின உழைப்பும் உங்களுடைய தொழில நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடியதாக இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. உங்களின் மாற்றத்துல மிகப்பெரிய ஒரு மாற்றம் வரக்கூடியதாக இருக்கு. திருவோணம் நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் அன்னையின் அன்பு, அரவணைப்பு மற்றும் உதவிகள் ஆதரவாக இருக்கு. திருமணமாக பெண்களுக்கு திருமணத்திற்கான முயற்சிகள் தேவைப்படும். அவசியமற்ற அலைச்சல் தரக்கூடிய பயணங்களை மேற்கொள்ள நேரிடலாம். அரசு ஊழியர்கள் கட்டளைகளை இடுபடியாகும். அதிகாரமிக்க உயர் பதவிகள் கிடைக்கக்கூடியதாகவும் இருக்கு. பிள்ளைகள் உயர் கல்வியில மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை எதிர்பார்க்கலாம்.
சுற்றுலா பயணிகளின் மனதில் மகிழ்ச்சி பொங்கக்கூடியதாக இருக்குது. வாகனங்களில் செல்லும் போது எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். உதவிகரமான புதிய நண்பர்கள் கிடைப்பாங்க. எழுத்து தொழில் முன்னேற்றம் ஈடுபடும். தாய் மாமனுக்கு நன்மைகள் ஏற்படலாம். சிலருக்கு கௌரவ பட்டங்கள் தேடி வரலாம். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சிறப்பான ஒரு மாற்றம் அப்படின்னே சொல்லலாம். நீங்கள் சந்திக்கும் ஒவ்வொரு பிரச்சனையுமே மிக சாதுரியமாக கையாளுவீங்க. உங்களது யோசனைகளை மற்றவர்கள் கேட்டு அனுசரித்து செல்வாங்க. உங்களை உதாசனப்படுத்தியவர்கள் மீண்டும் திரும்பி வருவாங்க. எதையுமே ஆலோசனை செய்து முடிக்க வேண்டியது நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கும் இந்த காலகட்டத்தில் பொதுநல காரியங்களுக்கு செலவு செய்யக்கூடியதாகவும் திட்டமிட்டு வேலைகளை தள்ளி வைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை சில நேரங்களில் உருவாகலாம். அலுவலகத்தில் புதிய பொறுப்புகளை ஏற்று நடத்த நல்வாய்ப்பு உங்களுக்கு உருவாகலாம். மனதில் இருந்த காரணமில்லாத வருத்தங்களும் குழப்பங்களும் மறையக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சில சுக சௌகரியங்கள் அதிகரிக்கக்கூடியதாக இருக்கு. சுப செய்திகளால் மன மகிழ்ச்சி ஏற்படும். வெளிநாட்டு பயணங்கள் மற்றும் வாணிபத்தில் தன லாபம் அதிகரிக்கும். வீட்டில் அமைதி நிம்மதி நிலவக்கூடியதாக இருக்குது. மனைவியின் பேச்சை கேட்டு நடக்க வேண்டிய சூழ்நிலைகள் நல்ல முறையில் நடக்கக்கூடியதாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வீண் செலவுகளை குறைத்து சேமித்து வைப்பது நல்லது. வியாபாரத்தில் போட்டிகளை சமாளிக்க கடுமையாக நீங்கள் உழைத்தால் மட்டுமே ஆதாயம் கிடைக்கும். விவசாயிகளுக்கு அதிக மகசூல் ஏற்பட்டு லாபத்தால் வசதிகள் பெருகும். பணிபுரியும் பெண்கள் தங்களுடைய உயர் அதிகாரிகளுடைய ஆதரவால் முன்னேற்றம் பெறுவாங்க. அது மட்டும் இல்லாமல் பக்தி மார்க்கத்தில் ஈடுபடுவீங்க. சுபகாரிய நிகழ்ச்சிகள் மூலம் உங்களுடைய இல்லத்தில் மகிழ்ச்சி பொங்கக்கூடியதாக இருக்குது. பொதுநல காரியங்களுக்கு செலவு செய்வீங்க. திட்டமிட்டு வேலைகளை தள்ளி வைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை சில நேரங்களில் உருவாகலாம். அலுவலகத்தில் புதிய பொறுப்புகளை ஏற்று நடத்த நல்ல ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லுது. பரிகாரமாக 4000 திவ்ய பிரபந்தம் படித்து வர உங்களுடைய காரிய தடைகள் நீங்கும். குடும்பத்தில் ஒற்றுமை ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் வெள்ளிக்கிழமை நாட்களில் வீட்டில் தீபம் ஏற்றி மகாலட்சுமி தாயாரை மனதார வழிபட்டு வருவது நன்மையை தரக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.